ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற திருத்தலம், நான் சொல்வதற்கு முன்னே ஒரு பாடல் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தகுரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். இன்று நாம் காண்கின்ற பதிவு கந்தகுரு கவசம் அரங்கேறிய ஸ்கந்தகிரி திருத்தலம் சேலம் மாவட்டத்தில் உள்ளது. இதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து ஹெட்ஃபோன் you உபயோகப்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் இதில் எதற்கான வீடியோவும் என்னிடம் இல்லை. அதனால் நாங்கள் செய்த தவறு என்னவென்றால், நாங்கள் மொபைலில் சார்ஜ் கொண்டு செல்லவில்லை. என்னுடைய கணவருடைய மொபைலுக்கு ரீசார்ஜும் செய்யவில்லை. நாங்கள் இருவருமே பயணப்பட்டதனால் இன்று போய் நாளை வந்து விடுவோம், இதற்கு மறுநாள் வந்து பார்த்து கொள்ளலாம் என்று சிறிது அலட்சியத்தின் காரணமாக எங்களால் இவ்வளவு தூரம் சென்றும் ஸ்கந்தகிரியில் எங்களால் வீடியோ எடுத்தால் எங்கே குறைந்து விடுமோ என்று பயந்து நாங்கள் எடுக்கவில்லை. மறுநாள் கஞ்சமலையில் இன்றோடு நம் ஊருக்கு கிளம்ப போகிறோம், அதனால் எடுக்கலாம் என்று ஓரளவு எங்கள் நினைவுகளுக்காக தான் எடுத்தோம். யூடியூபில் போடுவேன் என்று நான் இதுவரை நினைத்ததே கிடையாது. ஐயன் எதற்கு பணிக்கிறாரோ, பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு என்று குருநாதர் எதை சொல்கின்றாரோ அதை மட்டுமே நாம் செய்ய கடவது. நானும் எனது கணவரும் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்தாம் தேதி சேலம் மாநகரத்திற்கு சென்றோம். அங்கே செல்லும் பொழுது மாலை நான்கு மணியை நெருங்கிவிட்டது. நாங்கள் பஸ் ஸ்டாண்டிற்கு செல்லவே இல்லை. வழியிலேயே முத்துமலை முருகர் கோவிலை பார்த்தோம். ஆனால் இறங்கவில்லை. பேருந்திலேயே பார்க்கும் பொழுது திரும்ப வரும் பொழுது இதனை பார்க்கலாம், ஏனென்றால் இப்பொழுது நேரம் இல்லை, ஸ்கந்தகிரி கோவிலுக்கும் செல்ல வேண்டும், கஞ்சமலை சித்தரை மறுநாள் செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் முதலில் இந்த பெரிய கோவிலை முடித்து விடலாம் அப்படி என்று நினைத்தோம். அதன்படி நாங்கள் வந்து ஸ்கந்தகிரி கோவிலுக்கு நிலைய அங்கே உள்ள அதிகாரிக்கு தொடர்பு கொண்டு கேட்டோம். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் பேருந்து நிலையம் வரை செல்ல வேண்டாம், சேலம் பஸ் ஸ்டாண்ட் வரை போகாதீங்க, நீங்க இறங்கிக்கோங்க, நீங்க வந்து அதற்கு முன்னரே ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறங்கிடுங்க, உடையாப்பட்டி பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு கேளுங்க என்று சொன்னார். அதே போல் நாங்களும் கண்டக்டரிடம் சொல்லி இறங்கிவிட்டோம். பின்னர் நாங்கள் அங்கே உள்ள ஆட்டோ ஓட்டுநரிடம் கேட்ட பொழுது அவர் சொன்னார், இங்கு பேருந்து நேரம் த ஒரு ஒரு நாளைக்கு மூன்று பேருந்து மட்டுமே செல்கிறது, அதனால் உங்களால் செல்ல முடியுமா என்று தெரியவில்லை என்றால். அதே போல் நான் கொண்டு சென்று கோவிலுக்கு கொண்டு விடுகிறேன், விடுவதற்கு நூற்றி ஐம்பதும் உங்களை இருந்து கூட்டி வருவதற்கு நானூறு ரூபாயும் கேட்டார். நான் சொன்னேன், நம் நாமே முதல் முறை செல்கின்றோம், இவர் காத்திருந்தால் நமக்கு அவருக்காக சீக்கிரம் வர வேண்டும், பொறுமையாக சுற்றி பார்க்கலாம் என்று எனது கணவரிடம் சொன்னேன். அவரும் சரி என்று ஒப்புக்கொண்டு நூற்றி ஐம்பது ரூபாய் போவதற்கு மட்டும் பேசிக்கொண்டோம். ஆனால் நாங்கள் போகும்போதே எதிரிலேயே ஒரு பேருந்து வந்தது. அப்பொழுது அந்த ஆட்டோ ஓட்டுநரே சொன்னார், நீங்கள் திரும்ப வர இரவு ஒன்பது மணிக்கும் ஒரு பேருந்து உள்ளது, இப்பொழுதே மணி ஐந்தாகி விட்டது, நீங்கள் ஒன்பது மணிக்கு வரும் பொழுது அந்த பேருந்தில் ஏறி வந்து விடுங்கள் என்று சொன்னார். சரி என்று நாங்களும் என்ன செய்தோம், அங்கே இறங்கி அங்கிருந்து கன்னிமார் ஓடை ஸ்கந்தகிரி கோவில் என்று போர்டை பார்த்தோம். நாங்கள் எடுத்ததே இந்த ஒரே ஒரு புகைப்படம் தான். இதை தவிர எங்களிடம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லைதான். ஆனால் சென்ற அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த இந்த இதில் இதனுடைய எதிர்ப்புறமாக செண்பக விநாயகர் என்று ஒரு பெரிய விநாயகர் உருவச்சிலை உள்ளது. அங்கிருந்து கன்னிமார் ஓடைக்கு செல்லலாம். கன்னிமார் ஓடையில் நாங்கள் இறங்கும் பொழுது பெருத்த மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. தூறலாக ஆரம்பித்து பெருத்த மழை. ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் அங்கேயே அமர்ந்து கொண்டோம். ஆனால் தியானம் செய்ய அந்த மழை மிகவும் எங்களுக்கு நன்றாக இருந்தது. அங்கிருந்து ஸ்கந்தகிரி கோவிலுக்கு நாங்கள் மேலே ஏறும் பொழுதே ம இரவு ஆறு முப்பது மணியை நெருங்கிவிட்டது. ஆறு முப்பது மணிக்கு ஸ்கந்தகிரி சென்று அங்கே உள்ள ஆலயத்தை அனைத்தையும் தரிசித்தோம். இதில் சிறப்பு என்னவென்றால், இவர் சித்த முருகர். சித்த முருகர் நிஷ்டைக்கு மிகவும் பெயர் உகந்தவராக இருக்கின்றார். பிள்ளைகளுக்கு படிப்பு, கல்வி, ஞானம், நாமும் தவத்தின் வழியாக இறைவனை காண வேண்டும் என்றால் இந்த முருகரை சிறந்த முறையில் தரிசிப்பது நமக்கு பெரிய பலனை தரும். முருகனின் எதிர்ப்புறமாகவே அம்பிகை இருக்கின்றார். இது மிகவும் சிறப்பாக உள்ளது. அனைத்து ஆலயங்களுமாகவே எதிர்ப்புறமாகவே வைத்திருக்கிறார்கள். இந்த ஸ்கந்தகுரு கவசத்தை இயற்றிய ஞான தேசிக சுவாமிகளின் உருவச்சிலையும் அங்கே உள்ளது. அவர்கள் இன்னும் சில ஜீவ சமாதிகளையும் அங்கே வைத்துள்ளார்கள். அங்கு ரிக், யஜுர், சாம, அதர்வன என்ற நான்கு வேதங்களுக்கும் உருவச்சிலைகள் உள்ளது. இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நம்முடைய நவகிரகங்கள் அனைவருமே வந்து தன்னுடைய துணைவியாரோடு தான் அங்கு இருக்கிறார். இதை மிகவும் சிறப்பாக சொல்லலாம். ஏனென்றால் நான் எந்த கோவிலிலும் இப்படி பார்த்ததில்லை. இரவு எட்டு மணி ஆன உடனேயே நாங்கள் இன்னும் ஒன்பது மணிக்கு ஒரு மணி நேரம் உள்ளது, பேருந்து வருவதற்குள் நாம் ஒரு மணி நேரம் தியானம் செய்யலாம் என்று அமரப் போகும்போது கோவிலில் சொன்னார்கள், இல்லை எட்டு மணியுடன் முடிந்து விட்டது, நாங்கள் கோவிலை பூட்டப் போகிறோம் என்று. எங்களுக்கு திக்கென்று ஆகிவிட்டது. ஏனெனில் நாங்கள் கூகுளை பார்க்கும் பொழுது அதில் க்ளோசிங் டைம் ஒன்பது மணி என்று போட்டிருந்தது. எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சரி, நாங்கள் வெளியே வந்து விட்டோம், பா பார்க்கலாம், ஏதாவது ஒரு ஆட்டோ இருக்கட்டும் பார்க்கலாம் என்று வெளியே நானும் எனது கணவரும் வந்தோம். பார்த்தால் ஒரே இருட்டு, கும் இருட்டாக இருந்தது. ஒருவேளை இது என்னுடைய அனுபவமாக மட்டும் இருக்கலாம், மித்த நேரத்தில் எப்படி இருந்ததோ தெரியவில்லை. அன்றைய நாள் மிகவும் கும்மிருட்டாக இருந்தது. கடைகள் இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி வெளியே வருவது என்றும் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இதில் ஒரு ப விரு சிறப்பு என்னவென்றால், இடம் கிராமமாக இருந்தாலும் மேலே ஏற்காடுக்கு செல்கின்ற ரெசார்ட்ஸ் அங்கே இருப்பதாக போர்டு பார்த்தேன். அதில் வந் நிறைய பேர் வந்து காரில் சென்று கொண்டிருந்தனர். எங்களுக்கும் வேறு வழி இல்லை. ஒன்பது மணி வரை பேருந்திற்கு காத்திருக்கலாமா வேண்டாமா, அதற்கு பிறகு வரவில்லை என்றால் என்ன செய்வது என்று எங்களுக்கு அந்த ஒரு பயம் வேற தொற்றிக் கொண்டது.
ஊர் புதிதாக உள்ளது, யாரும் தெரிந்தவர்கள் இல்லை. என்ன செய்யலாம் என்று நினைக்கும் பொழுது ஒரு கார் சென்று கொண்டிருந்தது. அதில் ஒரு நபர் இருந்தார். நாங்கள் என்னுடைய கணவர் லிஃப்ட் கேட்டால் இந்த போல் எங்களுடைய நிலையை சொன்ன உடனே ஒரு மனதில் ஒரு பயம் இருந்தாலும் ஒரு தைரியம் என்னவென்றால் இறைவனை நம் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்கின்ற துணிச்சல் மட்டும் ஒரு ஓரமாக ஓரமாக இல்லை, முழுவதுமாக இருந்தது. அவர் ஒரே நபராக இருந்ததால் நாங்கள் நான் வந்து பேருந்து பஸ் ஸ்டாண்ட் வரை செல்லவில்லை, உடையாப்பட்டியில வேணா இறங்கிக்கோங்க, நான் அங்கே வரைக்கும் போயிடுறேன், உடையாப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இறக்கிறேன் என்று சொன்னார். அதுவே எங்களுக்கு மிகவும் பேருதவியாக இருக்கும் என்று அவருடைய பேர் அவருடைய அந்த மகிழுந்துவில் ஏறி நாங்கள் சென்று இறங்கினோம். அதன் பிறகு அங்கிருந்து நாங்கள் பேருந்து நிலையம் எப்படி சென்றோம், அந்த இரவு எப்படி போனது, ஏனென்றால் கஞ்சமலை அங்கிருந்து இன்னும் வெகு தூரம் செல்ல வேண்டியிருந்ததாக சொன்னார்கள். நாங்கள் எத்தனை கிலோமீட்டர் தாண்டினோம் என்று ஓரளவுக்கு என்னால் இது உங்களுக்கு பிடித்திருந்தால் முழுவதுமாக கேட்டிருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லவும். இதை போன்ற மீன் பெரிய மீண்டும் பதிவுகளுக்கு நாம் அனைவரும் ஒன்று சேருவோம். ஆன்மீக தகவல்களை இதன் மூலமாக பரப்ப சொல்லி ஏன் இறைவன் கட்டளையிடுகின்றார் தெரியவில்லை. அதற்போல் தமிழ் பாடல்களுக்கு விளக்கமும் கொடுத்து வருகின்றேன். இறைவன் இதை பணித்திருக்கின்றார், காரணம் என்னவென்று எனக்கும் தெரியவில்லை. ஆன்மீகத்தில் இணைவோம். இதில் நான் சிறப்பாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இதில் இதுவரைக்கு ஐம்பதுக்கு மேல் சப்ஸ்கிரைபர் வந்துள்ளனர். ஆனால் இவர்கள் யாருமே எனக்கு தெரிந்தவர்கள் இல்லை. உண்மையாகவே என் உறவினரோ என் நண்பர்களோ யாருமே இல்லை. நான் யாருக்குமே இதை பற்றி சொல்லவில்லை. அப்பொழுது ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ஒன்று சேருகின்றார்கள். இறைவன் இந்த பணிக்காக தான் இதை பணித்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். மேலும் தகவல்களுக்கு நாம் அனைவரும் ஒன்று சேருவோம். ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.